KaluginThairiyam. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துக்குள்ளான அன்பின் நல்வாழ்த்துக்கள். நாம் உண்மையின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எபிரேயர் அதிகாரம் 10 வசனம் 35. உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள், அதுக்கு மிகுந்த பலன் உண்டு. நமக்கு நாளை புறமிருந்து அசாதாரண சூழ்நிலைகள் வரலாம். அப்போது நமது ஆன்மாவிடம் நாம் உரத்த குரலில் சொல்ல வேண்டியது ஒன்று மட்டுமே: பயப்படாதே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வை. நமது தைரியத்தை விட்டுவிட்டால் நமக்கு கிடைக்கவிருக்கும் மிகுந்த பலனை இழந்து விடுவோம். நமது விசுவாசத்தின் வெற்றி இந்த தைரியத்தில் தான் அடங்கியிருக்கிறது. நமது போராட்டங்களின் மத்தியில் கர்த்தர் நமக்காக செயல்படுகிறார் என்பதை கவனிப்போம். நம் கவனிக்காத பல சமயங்களில் அவர் நமது பாதையில் வரும் அலைகளையும் புயல்களையும் மேகங்களையும் மென்மையாக அகற்றி செல்கிறார். அவர் நம்மை உடைக்கல்ல, உருவாக்கவே அனுமதிக்கிறார். இந்த அனுபவங்கள் நமது இருதயத்தில் பரிபூரணமான அன்பை வளர்க்கும். அன்பு பெருகும்போது அங்கே பயத்திற்கு இடமில்லை. நமது கிறிஸ்தவ வாழ்க்கை சாதாரண அனுபவமாக இருக்காது. புயலில் மத்தியில் பறக்கும் கழுகை போல வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கழுகு புயலை பார்த்து பயப்படுவதில்லை. மாறாக அந்த காற்றை பயன்படுத்தி அது இன்னும் உயரம் பறக்கின்றது. நாம் விசுவாசத்தின் உயர்ந்த சமாதானத்தில் நிலைத்திருப்போம். புயலை தாண்டி சவால்களுக்கு மத்தியிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, நமது தைரியம்தான் நமது வெற்றிக்கான நுழைவு சீட்டு. திடமானதாயிருப்போம், தைரியமாக முன்னோக்கி செல்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, இவ்விளக்கங்கள் குறித்து மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேக சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம். ஆமென்.